Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இதுவும் ஊருக்கு போயிட்டு வந்த வீடியோ தாங்க. அந்த வீடியோ தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. நேற்று பாம்பன் பாலத்தை பார்த்தாச்சு, ட்ரெயின் போகிறத பார்த்தாச்சு. இன்றைக்கி ராமேஸ்வரம் சிவன் கோயில், சிவனடியார் கோயிலை பார்க்க போகிறோம். அதுக்கு இடையில யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்துக்கே சின்ன குழந்தையிலேருந்து குழந்தையிலேருந்து வயசானவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், ஒரே ஒரு ஒரு விஐபியை தான் பார்க்க போகிறோம். பார்க்க போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் பார்க்க காரை நிப்பாட்டினாங்க. அப்போ வந்து பார்க்குற டைம் இல்லை, டைம் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கார் அப்படியே ஸ்லோவாக அவரை பார்த்துக்கிட்டே கார் அப்படியே விட்டாச்சு. யார் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவோட பதினோராவது குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவோட நினைவிடம் தாங்க. அது போகிற வழியில் இருந்துச்சு. ராமேஸ்வரத்தில் பேய் கரும்பு அப்படிங்கிற இடத்துல நம்ம டாக்டர் அப்துல் கலாமோட நினைவிடம் இருக்குது. அதை பார்க்கலான்னு சொல்லி பார்க்க போனப்போ தான் பார்க்க முடியல, டைம் வந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கார் அப்படியே ஸ்லோ பண்ணி பார்த்துக்கிட்டே கிளம்பியாச்சு. அந்த பக்கம் போகிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டான டயத்துக்கு போய் அவரை பார்த்துட்டு போங்க. அதெல்லாம் வந்து கிடைக்காத வரம். அந்த மாதிரி ஒருத்தராக நாட்டுக்கு வந்து இனிமேல் கிடைக்கவே கிடைக்க மாட்டாங்க. அவர் நினைவிடத்தையாவது நம்ம பார்த்துட்டு போகலான்னு தான் பார்த்தா பார்க்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று அக்டோபரில் பிறந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அவர் இறந்து போயிட்டார். இதுதான் அவர் நினைவிடம். பதினோராவது குடியரசுத் தலைவர், இந்தியாவோட பதினோராவது குடியரசுத் தலைவர். அவரை பார்த்தாச்சு. கார்லேருந்தே அவரை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ராமேஸ்வரம் சிவன் கோவில். இந்த சிவன் கோயில் சரி, திருச்செந்தூர் சரி, ம பழனிமலை சரி, இது மாதிரி பெரிய பெரிய ஐயப்பன் கோயில், திருப்பதி, அதெல்லாம் வந்து நம்ம வரணும்னு இருந்தால் மட்டும் தான் போக முடியுங்க. நம்ம நினச்ச நேரத்துக்கு இந்த பெரிய கோயிலுக்கெல்லாம் போக முடியும். அவன் மனசு வைக்க நம்ம வரணும்னு மனசை வச்சுட்டா நாங்கள் வந்துட்டோம். இது ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தாச்சு. காரை ஓரமாக நிப்பாட்டியாச்சு. இங்கே தான் ஃபஸ்ட்டு குளிக்கணும். இந்த தீர்த்தத்தில் தான் ஃபஸ்ட்டு குளிக்கணும். இதுக்கு பேர் வந்து முதல் தீர்த்தம், அக்னி தீர்த்தம். இந்த தண்ணியில், பீச்சு தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஈரத்தோடு போய் தான் அந்த கிணத்து தண்ணியில் குளிக்கிறதுக்கு போகணும். ஃபஸ்ட்டு இங்கே இறங்கி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இறங்கி நனைச்சாச்சு. நல்லா முன்னாடி வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸை அதில் விட்டு போகணும்னு சொல்லுவாங்க. தண்ணியில் விட்டு எங்கே பார்த்தாலும் சேறு சகதியமாக ஒரு துணி மணியமாக கிடக்கும். இப்போ வந்து அங்கே என்ன கூடை வச்சுருக்காங்க, அதில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதிலே எழு எழுதி போட்டிருக்காங்க, துணியை இங்கே போட்டு செல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதுக்குள்ளே போட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் வந்து சுத்தமாக இருக்குது. நாங்கள் முன்னாடி போனதுக்கு தண்ணி கொஞ்சம் நீட்டாக இருக்குது. துணி கிணிலாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. அப்போக்கப்போ க்ளீன் பண்ணி எடுத்துட்றாங்க. இப்போ எல்லோரும் அந்த கூடையில் போட்டுறாங்க அந்த ஈர துணியை. அதனால் சுத்தமாகவும் நீட்டாகவும் இருக்குது. சுப்பா அப்படியே பீச் தண்ணியை பார்த்தோன்னே அலாலா நம்மளுக்கு தண்ணியை பார்த்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டு அப்படியே காலெல்லாம் நனைச்சிட்டு அப்படியே உடம்பெல்லாம் நனைச்சிட்டு அப்படியே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் செம்ம வெயிலுங்க. சில பேர் சீக்கிரமே வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கும்ப கும்பலாக கட்டி மண்ணை குமிச்சு வச்சுருக்காங்க. அதாவது சீக்கிரத்தில் வீடு கட்டுவோம், சீக்கிரத்தில் ராமேஸ்வரம் வந்துட்டு சீக்கிரமே வீடு கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக அவங்களுக்குள்ளே சொன்னாங்க. அதை கட்டி வச்சுருக்காங்க கும்ப கும்பலாக மண்ணை. அதை இருந்தா பாருங்க அப்படின்னு நாங்களும் வேடிக்கை பார்த்துட்டு நாங்களும் ஒரு மண் எடுத்து வச்சுட்டு போனோம். சீக்கிரத்துலேயே சுபாவம் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பலாக மண் அள்ளி வச்சுட்டு இருந்தா ஒருத்தர் அங்கேருந்து வந்து இந்த தண்ணி கொஞ்சம் பிடிச்சி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் போய் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னால் அவர் ஷூ போட்டிருக்கேன் நனைஞ்சிரும் அப்படிங்கிறாரு. இவ்வளோ தூரம் வந்தவர் அந்த ஷூவை கழட்டி வச்சுட்டு அந்த தண்ணியில் காலை நனைக்காமல் போகிறாரு, ஏன்னு தெரியல. சரி கேட்டுட்டாரேன்னு சொல்லி நான் வாட்டர் பேக்கில் அந்த தண்ணியை மொண்டு அவர்கிட்ட கொடுத்தேங்க.
வாங்கிட்டு அவர் கிளம்பிட்டார். இவ்வளோ தூரம் வந்தவர் கால் நனைக்காமல் ஷூ நனைக்காமல் போகிறாருன்னா ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் கேட்டார், தண்ணியை பிடிச்சி கொடுத்துட்டு சரி நம்ம அப்படியே நடந்தேன் தண்ணியில் அந்த படி வரைக்கும் போயிட்டு அங்கே போய் நனைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே பசங்க ரெண்டு பேரும் அங்கே தண்ணியில் நீந்திட்டாங்க, பையனும் பொண்ணும். நீந்ததுக்கப்புறம் அப்படியே கூட்டிக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டால் தண்ணியில் நனைஞ்சிட்டு இந்த இருபத்தி ரெண்டு கிணறு இருக்குது பாருங்க, அங்கே குளிக்கணும். இது முதல் தீர்த்தம் அக்னி தீர்த்தம், இங்கே குளிக்கிறது. இந்த பாருங்க தண்ணி கேட்குறாரு பாருங்க, பிடிச்சி கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். ஷூ போட்டிருக்கேங்கிறாரு. ம் இந்த புறாலாம் எவ்வளோ அழகாக அங்கே அப்படியே பறந்துட்டு கொயின்னு எவ்வளோ அழகான இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம், தண்ணி எல்லாமே அப்படியே பார்த்தாச்சு. வடக்கு வாசல் பக்கத்து தாங்க போகணும். இங்கே வந்து முதல் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வடக்கு வாசல், இது மெயின் வாசல். இது வழியாக சைடில் போனோம்னா வடக்கு வாசல் வரும். அந்த வடக்கு வாசல் தான் இருபத்தி ரெண்டு கிணறுக்கு குளிக்கிற தீர்த்தம் அங்கே தான் இருக்குது. வெள்ளை வேட்டி சட்டை போட்டு வாளியை கையில் வச்சுக்கிட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வெள்ளை வேட்டி சட்டை போட்டு தனியாக போய் கூட்டிகிட்டு போய் குளிக்க ஊற்றினாங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு தலைக்கு இவ்வளோன்னு கணக்கு இருக்குது. இருபத்தி ரெண்டு கிணத்துக்கும் காசு வாங்கிக்கிறாங்க தனியாக. அது மொத்தமாக நம்ம கும்பலாக ஒரு பத்து பத்து பேராக வச்சு ஒரு வாளி தண்ணியை மட்டும் எல்லார் தலையிலையும் ஊற்றுவாங்க. அதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபாயாம். ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபான்னு வாங்கிக்கிட்டு அப்படியே பத்து பத்து பேராக வச்சு வாளியில் தண்ணியை போட்டு போட்டு ஊற்றிடுவாங்க. பன்னெண்டு தீர்த்தம் லாஸ்ட்டு தான் காவேரி தீர்த்தம். பன்னெண்டு தீர்த்த பன்னெண்டு தீர்த்தத்தையும் ஊற்றிட்டு உள்ளேயே ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறதுக்கு இடம் இருக்குது. அங்கேயே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும். கிழக்கு வ வடக்கு வாசல் தான் இது வந்தாச்சு. வடக்கு வாசலில் தான் த குளிக்கிற தீர்த்தம் குளிக்கிற கோயில் இருக்குது. இருபத்தி ரெண்டு கிணறு அங்கே தான் இருக்குது. அங்கே பாருங்க நின்றுக்கிட்டு இருக்கான் பாப்பா பையன் எல்லாம் நின்றுட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து மணி மூணு, ஒரு மணிக்கு சாத்திடுவாங்க. மூணு மணிக்கு தான் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ மூணு மணிக்கு தான் நாங்கள் குளிக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம். வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. இந்த வாசல் வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் ஃபோனு பைய அதெல்லாம் நனைஞ்சு போயிடும் தண்ணி ஊற்ற ஊற்ற. அதனால் வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்களா அவங்ககிட்ட மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. தீர்த்தத்தில் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலையும் குளிச்சுட்டு அங்கேயே எல்லோரும் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு அப்படியே பட்டை பெருசு பெருசாக போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி சுற்றி வீடியோஸ் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போகணும். ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சுல அப்புறம் சாமி கும்பிடணும்ல. அங்கே பாருங்க தீர்த்தத்துக்கான நிற்கிறதுக்கு எவ்வளோ கியூ நிற்கிது பாருங்க ரெண்டு பக்கட்டும். இது இது வடக்கு வாசல், ஓகேவா? வடக்கு வாசலுக்குள்ளே போனாலே அந்த பக்கம் வந்துடலாம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு பட்டையை பார்த்தீங்களா பலமாக போட்டு சுபா கிளம்பியாச்சு. உலகத்திலேயே மிக நீளமான பிரகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த பிரகாரம் சுற்றி வரோம்ல, உலகத்திலே மிக நீளமான பிரகாரம் இதுதான். ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூண்கள் இருக்காங்க. அந்த தூணு மட்டுமே ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூண்கள். இதோட நீளம் வந்து அறுநூற்றி தொண்ணூறு அடியாம். அப்போ எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க. அட்டேயப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இது. அந்த லாஸ்ட்டு போய்ட்டு அந்த லாஸ்ட்டு போயிட்டு வந்த பாருங்க, செம்ம கால் வலி. ஆனால் நல்லா இருந்துச்சு, குளு குளு குளுன்னு இருந்துச்சுங்க. அப்படியே கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இது மெயின் வாசலுக்கு வந்தாச்சு. சாமி நல்லா கும்பிட்டுட்டு கார் இருந்த இடத்துக்கு போயிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. காரை எடுத்துகிட்டு இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அடுத்த நாளைக்கு மூணு மணிக்கு வர வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
அவ்வளோதான். நாளைக்கு இது வரைக்கும் வந்துட்டு நாளைக்கு எங்கே போவோம்? பாம்பன் பாலம் வந்தாச்சு, அப்துல் கலாம் ஐயா பார்த்தாச்சு, ராமேஸ்வரம் கோயிலில் போய் தரிசனம் பண்ணியாச்சு. சிறப்பான தரிசனங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பான தரிசனம். தரிசனத்தை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவில், எவ்வளோ தொலைவில், ரொம்ப ரொம்ப கிட்ட தொலைவில் என்ன இருக்குது? நம்ம தனுஷ்கோடி. அதை போய் பார்க்காம வரலாம். இவ்வளோ தூரம் போயிட்டு தனுஷ்கோடி பார்க்காம எப்படி வருது? நாளைக்கு மூணு மணிக்கு பெரிய வீடியோவில் தனுஷ்கோடி வருது, பாருங்கள். நாளையோட கோயிலுக்கு போன வீடியோலாம் முடியுது. அதுக்கப்புறம் ரெகுலராக எடுத்த வீடியோ தான் வருது. பெரிய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. சுபா முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.